கன்னி ராசி அன்பர்களே, பேசும் போதுல கவனமா பேசுங்க. சூரியன், சனி, ராகு, புதன், சுக்கிரன் எல்லாம் அஞ்சு கிரகங்கள் சேருது. அப்ப கண்டிப்பா திருமண வாழ்க்கையில மிகப்பெரிய குழப்பம் உண்டாகும். செவ்வாய் நீச்சமாகிறார், அது மூணாம் அதிபதி, எந்த வேலையுமே செய்ய முடியாது. சோ இது எப்படின்னா யாரையும் நம்பி எந்த வேலையும் பார்க்காதீங்க. அது பத்தாம் அதிபதி நீச்சம் வக்ரமாயி போயிட்டு இருக்காரு. பத்தாவதுக்கு சுக்கிரன் ரெண்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் வக்ரமாயி இருக்காங்க. அதே மாதிரி நாலாம் அதிபதி அவர் ஒருத்தர் தான் பிளஸ் அட் the best way. இந்த எல்லா பிரச்சனைக்கும் தீர்வுன்னு பார்த்தோம்னா கழுத்துல மாலையை போட்டு ரெண்டு மாசத்துக்கு ஏதோ ஒரு கோயிலுக்கு ரொம்ப ரொம்ப கவனமா இல்லாட்டி கடுமையா பாதிக்கப்படுற ராசி இந்த பங்குனி மாசத்துலன்னு கேட்டா கன்னி ராசினர் தான். அன்புள்ளம் கொண்ட அம்மன் ஆன்மீக நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா பங்குனி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். காலபுருஷ தத்துவப்படி பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில சூரியன் சஞ்சரிக்கும் போது பன்னெண்டு ராசிகளுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் நடக்கும். அந்த ஒவ்வொரு விதமான பலன்கள் என்ன அப்படிங்கறத பத்தி விரிவா பேசுறதுதான் இந்த வீடியோ. இது மட்டும் இல்லாம இந்த பங்குனி மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, எந்தெந்த கிரகங்கள் வக்ரம் வக்ர நிவர்த்தி ஆகுது அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். புதன் பகவான் பங்குனி ஒன்னாம் தேதியை நீசம் பெற்ற நிலையில இருந்தாலும் வக்ரகதி அடைகிறார். இந்த வக்ரகதியானது பங்குனி இருபத்தி நாலாம் தேதிக்கு பின் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதே மாதிரி ஏற்கனவே சுக்கிரன் உச்ச நிலையில வக்ரம் பெற்றுதான் மீனராசியில இருக்கார். இந்த உச்ச சுக்கிரன் வக்ரமானது பங்குனி மாதம் முப்பதாம் தேதிக்கு பின் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அந்த வக்ர நிவர்த்தி அடைஞ்ச பின் என்ன நடக்கும், அதுவும் பங்குனி முடியுங்கும் போதுல அதை பத்தி நம்ம பேசியும் பிரயோஜனம் இல்லை, வக்ரத்தை பத்தி மட்டுமே நம்ம பேசினா போதும். அதே மாதிரி செவ்வாய் பகவான் பங்குனி மாதம் பதினைந்தாம் பத இருபதாம் தேதிக்கு பின் பங்குனி இருபதுக்கு பின் கடக ராசியில் சஞ்சரிக்கிறார். அதாவது நீசம் அடைகிறார். இந்த நீசத்தால எந்த மாதிரியான விளைவுகள் நடக்கும். அதே மாதிரி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச பெயர்ச்சியான சனி பெயர்ச்சியும் இந்த பங்குனி மாதம் பதினாலாம் தேதி சாயங்கால நேரத்துல நடக்குது. அதனால உள்ள மாற்றங்களை ஏற்கனவே பேசிட்டோம். இதோட சூரியனும் அந்த மீனராசியில் பயணிக்கும் போதுல ஐந்து கிரக கூட்டணி எந்த மாதிரியான வேலைகளை நமக்கு செய்ய போகுது அப்படிங்கிறத வாங்க இந்த வீடியோல பார்ப்போம். கன்னி ராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு சூரியன் ராசிக்கு ஏழில் செல்கிறார். அப்படின்னா என்ன, உங்க நண்பர்கள் உங்களை டாமினன்சி பண்ணுவாங்க. நான் சொல்றதை நீ கேளு. ஏற்கனவே நீங்க ஏமாந்துகிட்டு இருக்கீங்க, ராசியில கேது போயிட்டு இருக்கு, மிகுந்த மன அழுத்தத்துல இருக்கீங்க, தேவையில்லாத பிரச்சனையில தான் இருக்கீங்க. அதாவது உங்க நண்பர்கள் உங்களை கோத்து விட்டு அவங்க எஸ்கேப் ஆகிட்டு இருக்காங்க. இப்ப என்னன்னா ஒரு படி தாண்டி ஒரே அடியா உங்களை லாக் பண்றதுக்கு உண்டான வேலையெல்லாம் பார்ப்பாங்க. அதே மாதிரி கணவன் மனைவியா இருக்கும் பட்சத்தில் கணவர் கன்னிராசிக்காரா இருந்தா மனைவி உங்களை ஒரே அடியா அவங்க காலு கீழே வைக்கணும். உங்க காலு, அதாவது அவங்க காலு கீழே நீங்க போகணும், கன்னிராசினர் போகணும். அதே மாதிரி மனைவி இந்த வீடியோ போட்டு இருந்தீங்கன்னா கணவர் உங்களை ஒரே அடியா அவங்க காலு கீழே வைக்கணுங்கிற அந்த அமைப்பு தான் வரும். சூரியன், சனி, ராகு, புதன், சுக்கிரன் எல்லாம் அஞ்சு கிரகங்கள் சேருது. அப்ப கண்டிப்பா திருமண வாழ்க்கையில மிகப்பெரிய குழப்பம் உண்டாகும். அது பாருங்க, சுக்கிரன்கிறது சுப கிரகம், சந்தோஷத்தை கொடுக்கறது. புதன்கிறது சந்தோஷத்தை கொடுக்கறது. ஆனா சனி ராகுங்கிறது ஒரே அடியா சந்தோஷத்தை அளிக்கிறது. அதே மாதிரி சூரியன் சேரும் போதுல மொத்தமாவே ஒரு குடும்பத்துல பெரு ஒரு பெரிய குழப்பம் வரும் எதிர்பாலினத்தினால். ஆண்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பெண்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. பெண்கள் இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா ஆண்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. இல்லாட்டி அவங்களால உங்க குடும்ப பிரிவினை உண்டாகும், நிச்சயம் உண்டாகும், நூறு சதவீதம் உண்டாகும். சோ யாருமே அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. இந்த இணைவுங்கிறது கொஞ்ச நாளைக்கு தான். இந்த இணைவால குடும்பத்துல பிரிவு, சண்டை சச்சரவுகள் இந்த மாதிரி அமைப்புகள் வர மாதிரி நீங்க பாத்துக்காதீங்க தயவு செஞ்சு. அதே மாதிரி கன்னிராசினரோட தந்தையினர் உடல்நிலை ரொம்ப ரொம்ப கவனமா பாத்துக்கணும். ஏன்னா இந்த நேரத்துல உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருக்கிறதே உங்க தந்தை தான். அவரோட சப்போர்ட்டும் இந்த நேரத்துல நீங்க இழக்கிற நேரிடும், இழக்கிற மாதிரி தன்மை நேரிடும். கன்னிராசினரோட குடும்ப வாழ்க்கையே கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா கொஞ்சம் ரொம்ப அடி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா ராசிக்கு ஏழுல அஞ்சு கிரகங்கள் சேர்ந்து இருளுக்குள்ள மூழ்கிருச்சு. இருளுக்குள்ள மூழ்க, அதான் ரெண்டாம் அதிபதி இருளுக்குள்ள போயிருச்சு, ராசி அதிபதி இருளுக்குள்ள போயிருச்சு, ஒன்பதாம் அதிபதி இருளுக்குள்ள போயிருச்சு, பத்தாம் அதிபதி இருளுக்குள்ள போயிருச்சு. லிஸ்ட் போட்டா என்னையா எதுவுமே சாதகமா சொல்ல மாட்டேங்கிறேன்னு தான் நீங்க என்னை திட்டுவீங்க. என்ன சொல்லப்போனா நீங்க என்னை திட்டுறதுக்கு கூட வாய்ப்பு அதிகம். வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும் போதுல என்னையா ஃபுல்லா நெகட்டிவா பேசுற, உன் வாயில நல்லதே வராதா அப்படின்னு நீங்க பேசுவீங்க. காரணம் என்னன்னா அந்த அளவுக்கு இருள் கிரகத்துக்குள்ள எல்லா கிரகங்களும் மாட்டுது. அதாவது உங்க முதல்ல உங்க உடம்ப தான் நீங்க ரொம்ப கவனமா பாத்துக்கணும். நீங்க நல்லா இருந்தா எல்லாரும் நல்லா இருக்கலாங்கிற தன்மையை முதல்ல உருவாகிங்க. அதே மாதிரி பேசும் போதுல கவனமா பேசுங்க. கைக்கு பணம் வரலையா, சரி இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு நம்ம வந் பணம் வந்துடும் அப்படிங்கிறத விட்டு கொடுத்து போங்க. பங்குனி இருபதுக்கு அப்புறம் செவ்வாய் நீச்சமாகிறார், அது மூணாம் அதிபதி, எந்த வேலையுமே செய்ய முடியாது. சோ இது எப்படின்னா, நல்லா ஒரு இடத்துல வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க, இப்ப அந்த வேலை உங்களை விட்டு போக போகுது. ஒரு கம்பெனி உருவாகிறதுக்கே நீங்க காரணமா இருந்திருப்பீங்க, அந்த கம்பெனியை விட்டு உங்களை தூக்க போறாங்க. இல்ல ஒரு நல்ல பிசினஸ் டெவலப் பண்ணி வச்சிருக்கீங்க, அந்த பிசினஸ் திடீர்னு ஸ்மாஷ் ஆக போகுது. ஸோ சகல விதத்துலையும் கன்னிராசிகர் ரொம்ப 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 கவனமாக இருப்பது இந்த மாதத்துக்கு முக்கியமான பலன். தொழிலா இருக்கட்டும், முதல்ல தொழிலோட ஹெல்த் இஷ்யூவா இருக்கட்டும், உங்க பாக்குவார் பேச்சுவார்த்தைகள் பழக்க வழக்கங்களா இருக்கட்டும், யாரையும் நம்பி எந்த வேலையும் பார்க்காதீங்க. அதே மாதிரி ஆஹ் தொழில் சார்ந்த அமைப்புகளையும் சரி, தந்தையாரோட அமைப்புகளும் சரி, கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கட்டும், பிள்ளைகள் சார்ந்த அமைப்பா இருக்கட்டும், எல்லா வகையிலையும் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும் நீங்க கன்னிராசினர். ஏன் இவ்வளோ ஏன் இந்த அளவுக்கு நெகட்டிவா எனக்கு பேசுறீங்க, நான் கன்னிராசினர்னாவே இப்படித்தானா அப்படின்னு கேட்காதீங்க. தயவு செஞ்சு ராசியில கேது போகும்போதெல்லாம் நீங்க ஏமாந்துருவீங்க, அதுதான் உண்மை. எந்த ராசியில கேது போனாலும் அவங்க ஏமாறணும், இல்ல சாமியார் ஆயிரணும். ஏமாந்துட்டா வெறுத்து போயிருவோம். சாமியார் ஆயிட்டா என்ன அர்த்தம்? அப்பா வேண்டாம், அம்மா வேண்டாம், யாரும் வேண்டாம், எனக்கு மூணு வேளை சாப்பாடு மட்டும் இருந்தா போதும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல போறவங்க தான் சாமியார் ஆவாங்க. சோ இந்த நேரத்துல உங்களை வந்து ஒரு சாமியார் மாதிரி முடிஞ்சா இந்த நேரத்துல க பங்குனி மாசம் பூரா மாலையை போட்டுட்டு கோயில் சார்ந்த பணிகள்ல ஈடுபடுங்க. அட் the best way. இந்த எல்லா பிரச்சனைக்கும் தீர்வுன்னு பார்த்தோம்னா கழுத்துல மாலையை போட்டு ரெண்டு மாசத்துக்கு ஏதோ ஒரு கோயிலுக்கு ஒரு இது மாதிரி போயிட்டு வாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, கோயிலை சுத்தம் பண்றதுக்குன்னே நிறைய குரூப் இப்போ எல்லாம் ஜாயின் ஆகி ஜாயின் ஆகி கோயிலை சுத்தம் பண்றதுக்குன்னே போறாங்க. அவங்களோட ஒரு ரெண்டு மாசத்துக்கு சுத்துங்க. இதனால என் வாழ்க்கை பாதிக்காதா, என் பொருளாதார நிலை பாதிக்காதா அப்படின்னு கேட்டா, ஆல்ரெடி பெரிய லெவல்ல பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, அது நான் இருந்தாலும் இல்லாட்டியும் ஓடும்னு இருக்கிறவங்க இந்த வேலையை பாருங்க. இல்ல நான் தான் என் குடும்பத்தையே பார்க்கணும், நான் தான் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க எந்த அளவுக்கு கோயிலுக்கு தினைக்கும் போக முடியுமோ காலைல ஒரு பத்து நிமிஷம் கோயில் வாசல்ல இருங்க. அட்லீஸ்ட் ஒரு விநாயகர் கோயிலுக்காவது போயிட்டு வாங்க. விநாயகர் படத்தையாவது பக்கத்துலயே வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப கவனமா இல்லாட்டி கடுமையா பாதிக்கப்படுற ராசி இந்த பங்குனி மாசத்துலன்னு கேட்டா கன்னி ராசினர் தான். ஏன்னா ராசியாதிபதி நீச்சம், பத்தாம் அதிபதி நீச்சம், வக்ரமாயி போயிட்டு இருக்காரு. பத்தாவதுக்கு சுக்கிரன், ரெண்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் வக்ரமாயி இருக்காங்க. அதே மாதிரி நாலாம் அதிபதி அவர் ஒருத்தர் தான் பிளஸ், அம்மா மட்டும்தான் இந்த நேரத்துல பிளஸ். அதே மாதிரி பூமி பாக்கியம் மட்டும்தான் பிளஸ். இது எப்படி இருக்கும்னா, ஒரு சிலருக்கு நிறைய சொத்து வச்சிருப்பேன், ஆனா அவர்களுக்கு ரொம்ப மனசுல நிம்மதியே இல்லாம இருக்கும். கடுமையான வன் அதாவது பெரிய லக்ஸூரியஸான சொத்து, அதாவது மெயின்ல இருக்கும் சொத்து, ஆனாலும் சாப்பாட்டுக்கு வழி இல்லை அப்படிங்கிற ஒரு தன்மை. இல்லாட்டி நல்லா க வாடகைக்கு வீடு கட்டி இதுக்கு பங்களா கட்டி வாடகை கொடுத்துக்கிட்டு இருப்பீங்க, அதனால நிம்மதி இல்லை அப்படிங்கிற ஒரு தன்மையில இந்த மாசம் உங்களுக்கு இயங்கும். ஸோ எதுலையும் அவசரப்படாம அமைதியா நிதானமா பொறுமையா ஜாலியா ஜாலியா உங்களால போக முடியாது, முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே வருத்திக்காம இருக்கிறது நல்லது. அதே மாதிரி அவசர முடிவுகள் எடுத்துக்காதீங்க. இந்த நேரத்துல சூசைட் மாதிரி அமை அமைப்பெல்லாம் தோணும், தயவு செஞ்சு அதெல்லாம் பண்ணிக்க வேண்டாம். எல்லாமே ஒரு காலத்துல மாறும், எல்லாமே ஒரு விஷயத்துல நல்ல முறையில மாறும். ஒரு சிலருக்கு மட்டும் பிரிவினையை தர்றது எப்படி தரும்னா, ஃபேமிலி எல்லாம் ஒரு பக்கமும், நீங்க வந்து இப்ப கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபேமிலி ஒரு இடத்துல இருக்கும், நீங்க மட்டும் தனியா டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு சம்பந்தமே இல்லாத ஒரு போவீங்க. இப்ப சென்னையில இருந்தீங்கன்னா கன்னியாகுமரிக்கு போவீங்க, கன்னியாகுமரியில இருந்தா சென்னைக்கு வந்துருவீங்க. இன்பிட்வீன் திருச்சியில இருக்கிறவங்களா இருந்தா அதர் ஸ்டேட்டுக்கு கூட போவீங்க. டிரான்ஸ்ஃபர் மாதிரி கவர்மெண்ட் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்க டிரான்ஸ்ஃபர் சார்ந்த அமைப்பால ரொம்ப லாங் போவீங்க. இல்ல வேலை பார்க்குறவங்களே நான் இந்த ஊரை விட்டு வெளியூருக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்குற மாதிரி பண்ணி போறதுக்கு உண்டான ஏற்பாடுகள்லாம் பயங்கரமா இந்த நேரத்துல நடக்கும். அதாவது நீங்க இந்த முகம் தெரியாத நபர்களோட நீங்க இருந்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க. ஏன் இவ்வளோ தூரம் சுத்த நெகட்டிவாக பேசி இப்படி குழப்பிக்கிட்டு இருக்கேன்? டைரக்டா வரேன். முகம் தெரியாத நப மனிதர்கள் நீங்க யாருன்னு அவங்களுக்கு தெரியலன்னா அவங்க உங்களை கொண்டாடுவாங்க, நல்லா வச்சுக்குவாங்க. நீங்க யாருன்னு அவருக்கு தெரிஞ்சுன்னா உங்களை மதிக்க கூட மாட்டாங்க. இப்படிதான் இதை ஒரே வார்த்தையில முடிக்கணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வெளிநாட்டுக்கு உள்ள யோகம் இருந்தா வெளிநாட்டு ட்ரை பண்ணி வெளியில போவேன், தப்பே இல்லை. வெளிநாடு வெளியூர் இந்த மாதிரி போயிருந்தீங்கன்னா இந்த நேரத்துல பல வகையில பாதிப்பு குறையும், எந்த கெட்டதும் நடக்காது. முடிஞ்ச அளவுக்கு எல்லார்ட்ட இருந்தும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க, சோசியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. அது மனைவியா இருக்கட்டும், பிள்ளைகளா இருக்கட்டும், தாயா இருக்கட்டும், தந்தையா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் ஒரு பத்து அடி தள்ளி வச்சு உங்க வாழ்க்கையை நீங்க வாழ முயற்சி செய்யுங்க. செய்வாங்க. இப்ப நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திர நட்சத்திரக்காரர்கள். இந்த உத்திர நட்சத்திரக்காரர்கள் தான் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். கன்னிராசி உத்திர நட்சத்திரக்காரர்கள் எல்லாரையும் விட்டு பிரியணும். தயவு செஞ்சு ஒதுங்கி எல்லா எங்கே நீங்க இருந்தா ஸ்டாண்டர்டா பிளெக்சிபிளா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அங்கே போயிருங்க. ஏன்னா ராசிக்கு ஏழாம் இடத்துல பாதக ஸ்தானத்துல உங்க நட்சத்திர அதிபதி போறார். அதே இடத்துல உங்க நட்சத்திர அதிபதி ராசி அதிபதியை நீச்சப்படுத்துறார். அப்படின்னா என்ன? மனம் மொத்த உடலையும் நீச்சப்படுத்துதுன்னு அர்த்தம். இந்த சூசைட் அட்டம்ப்ட்னு சொன்னேன்ல, அதெல்லாம் நீங்களா தான் இருப்பீங்க. ஸோ அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க, நிதானமா இருங்க. முடிஞ்ச அளவுக்கு கோயில் சார்ந்த பணி, இறை சார்ந்த பணியில இருந்தீங்கன்னா பெரிய லெவல்ல பாதிப்பு இல்லாம நல்லபடியா போகும். அவசரப்படாம இருங்க. முடிஞ்ச அளவுக்கு எத்தனை கோயிலுக்கு உங்களுக்கு தெரியுதோ அத்தனை கோயிலுக்கும் போயிட்டு வாங்க, பாதிப்பு குறையும். சரியா? அடுத்தது அஸ்த நட்சத்திரக்காரர்கள். எதிர்பாலினத்தினால் ஒரு பிரச்சனைன்னு சொன்னது உங்களுக்கு தான். எது ஒரு எதிர்பாலினத்தினால் உங்க குடும்பத்துக்குள்ள நிச்சயம் பிரிவினை உண்டாகும். மனைவி உங்களை சந்தேகம் பண்ணும், இல்லை நீங்க மனைவியை சந்தேகம் பண்ணணும். சோ நண்பர்களை யாரையும் வீட்டுக்கு கொண்டு வராதீங்க. அதே மாதிரி பெண்களா இருக்கும் பட்சத்தில் தோழிகளை யாரும் வீட்டுக்குள்ள அனுமதிக்காதீங்க. கன்னிராசி இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா, ஆண் ஆண்கள் இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா நண்பர்களா இருந்தா வீட்டுக்கு கூட்டு வராதீங்க. அதே மாதிரி பெண்கள்கிட்ட கவனமா இருங்க. அதே மாதிரி கன்னிராசி பெண்கள் இந்த வீடியோ பாத்துக்கிறீங்களா, தோழிகளை யாரையும் வீட்டுக்கு கூட்டு வராதீங்க. அதே மாதிரி பெண்கள்கிட்ட, எதிர்பாலினமான ஆண்கள்கிட்ட கவனமா இருங்க. ஸோ அவங்கள நீங்க ரொம்ப இது பண்ணீங்கன்னா, யாரையாவது நம்பி நீங்க உள்ள விட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை போயிடும். எதிர்பாலினம் சார்ந்த அமைப்பு தான் ரொம்ப கவனமா இந்த நேரத்துல இருக்கணுமே ஒழிய வேற எந்த பாதிப்பும் பெரிய லெவலில் இல்லை. மத்த எல்லாமே நல்லா இருக்கு. நல்லா இருக்குங்கிறதா என்ன, பிரச்சனையில போய் மாட்டிக்க மாட்டீங்க, அப்படிதான் அதை சொல்லணும். சரியா? அடுத்தது சித்திரை நட்சத்திரக்காரர்கள். அளவுக்கு அதிகமான வேகம் கொண்டவர்கள். இந்த நேரத்துல நீங்க நீங்க தான் ரொம்ப ஸ்பீடா இருப்பீங்க. சோ உங்க ஸ்பீடால அடுத்தவங்க பாதிக்கப்படக்கூடாது, உங்க அவசர புத்தியால அடுத்தவங்க பாதிக்கப்படக்கூடாதுங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. அவசர அவசரமா போய் நீங்க ஜெயிக்கணுங்கிறதுக்காண்டி அடுத்தவங்களை ஏமாத்தி, அடுத்தவங்களை வேதனைப்படுத்தி, அடுத்தவங்களை சங்கடப்படுத்தி இது பண்ணிடாதீங்க. இந்த கன்னி ராசியிலே மற்ற ரெண்டு நட்சத்திரம் கூட பாதி அவங்க பாதிப்பாங்க, ஆனா நீங்க பாதிக்க மாட்டீங்க. நீங்க மத்தவங்கள பாதிப்பு அடைய செய்வீங்க. நீங்க அதாவது அவங்க மத்த ரெண்டு உத்திரமும் அஸ்தமும் அடி வாங்குவாங்க, நீங்க அடிப்பீங்க. அடிச்சு மத்தவங்க முன்னாடி, அதாவது இந்த நேரத்துல தான் நீங்க எப்படின்னா பெரிய பெரிய கிரிமினல்ஸ், டான்ஸ் இந்த மாதிரி எல்லாம் மாறுவாங்க பாத்தீங்களா, அவங்களாம் மாறுவீங்க சித்திர நட்சத்திரக்காரங்க. ஸோ கோவமே படக்கூடாது, அமைதியா இருக்கணும். அமைதியா இருக்க தவறுனால் கோர்ட்டு கேஸு பிரச்சனை இந்த மாதிரி தெரியறதுக்கு உண்டான அமைப்புகள் வந்துடும். அதே மாதிரி பூமி சார்ந்த அமைப்புகள் எதுவும் பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்க கண்டும் காணாம அமைதியா போறது நல்லது இந்த நேரத்துல. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.